சார், நேற்று ஒன் ஷாட் எப்படி போச்சு?
சூப்பராக போச்சுன்னு நம்புறேன். ஸோ வேர்ல்டு ஜியாகிரஃபி, உலக புவியியலில் லித்தோஸ்பியர், அட்மாஸ்பியர், ஹைட்ரோஸ்பியர் ஆகட்டும், பேசிக்ஸ் ஆஃப் எர்த்னு மொத்த உலக புவியியல்லையும் நீங்கள் 3.5 மணி நேரத்தில் பார்க்குற மாதிரியான ஒரு லாங் ஷார்ட் வீடியோ நம்ம போயிருந்தோம். செக் பண்ணி பாருங்கள். ரிலேட்டட் வீடியோஸில் அதை நான் பின் பண்ணுறேன்.
அது சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நம்ம என்டிபிசிக்காகவே விஐபி சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, விக்டரி இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு. ஸோ வர்ற சாட்டர்டே காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் 6 மணி நேரம் நான் சோலோ மேரத்தான் போகிறேன். அது இந்த தடவை 2025இல் நடந்த கொஷின் பேப்பர் என்டிபிசி இருக்குங்க இல்லையா, அதோடைய ஜிஎஸ் கொஷின்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 500 கொஷின்ஸை நம்ம எக்ஸ்பிளனேஷனோட டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் பிபிடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
Super sir, super sir.
அது போக பசங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம இன்ஸ்டிடியூட்டில் இந்த சில்ட்ரன்ஸ் டேக்காகவே நமக்கு பெரிய ஆஃபர்ஸோட எல்லா கோர்சஸையும் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குழந்தைகள் தினத்தை நம்ம சூப்பராக கொண்டாடுறதுக்காக Y890 இந்த கோடை யூஸ் பண்ணும்போது எல்லா கோர்சஸ்க்கும் maximum offers and double validity இருக்கும். செக் பண்ணி பாருங்கள்.